போல் ஜெயலலிதாவை நடத்தினார் என்கிற வாக்கியத்தை பயன்படுத்துகிறார் ஜெயலலிதாவிற்கு PRO-வாக இருந்த பிலிம் நியூஸ் ஆனந்தன். ஆனால் எம்ஜிஆர் ஜெயலலிதா உறவில் காலப்போக்கில் விரிசல் விழுந்து இருவருக்கும் தொடர்பே இல்லாமல் போனது. காரணம், அப்போது தயாரிப்பாளராகவும் பின்னாளில் தமிழக அமைச்சராகவும் ஆன ஆர்.எம். வீரப்பன். ஆர்.எம். வீரப்பனுக்கு ஜெயலலிதா எம்ஜிஆர் உடன் பழகுவதும் எம்ஜிஆர் ஜெயலலிதா மீது அக்கறை எடுத்துக் கொள்வதும் அறவே பிடிக்கவில்லை. ஆகையால் வெவ்வேறு கதாநாயகிகளை எம்ஜிஆருடன் நடிக்க வைக்க அவர் முயன்று கொண்டே இருந்தார். இதனை அவரே வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் பிறகு ஜெய்சங்கர், முத்துராமன் போன்ற இரண்டாம் கட்ட நடிகர்களுடன் நடித்து வந்த ஜெயலலிதா தெலுங்கு திரையுலகில் அதிக கவனம் செலுத்தி வந்தார். பல்வேறு காரணங்களால் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் இடையிலான இடைவெளி அதிகரித்தது. குமுதம் இதழில் ஜெயலலிதா எழுதி வந்த சுய வரலாற்று தொடரில் பெயர் குறிப்பிடாமல் அப்போது முதல்வராக இருந்த எம்ஜிஆர் குறித்து சில சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்தார். இதனால் அத்தொடர் 1979 ஏப்ரல் மாதத்தில் 24வது அத்தியாயத்துடன் பாதியிலேயே